அன்பார்ந்த ஆன ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு இயற்கை சுகாலயத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் கொஞ்ச நாளாக சமையலறை வைத்தியம், கிச்சன் ரெமெடி அப்படிங்கிற தலைப்பில் நிறைய பொருளுடைய மருத்துவ குணங்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம் பார்க்க போவது பாகற்காய், Bitter Gourd. பாகற்காய்க்கு இவ்வளோ மருத்துவம் இருக்கா பார்க்கலாம். பொட்டானிக்கல் நேம் வந்து மெமோர்டிகா, இதனுடைய பொட்டானிக்கல் நேம். இதனுடைய பகுதிங்கிறது என்டையர், அந்த காய் பழமாக இருந்தாலும் சரி காயாக இருந்தாலும் முழுக்க எடுக்கலாம். இது எங்கெல்லாம் விளையுதுன்னா, இது நேட்டிவ் ஆஃப் ஆசியா, ஆசியாவை தன் சொந்த இடமாக கொண்டது. It is cultivated also in India, India, Indonesia, China, Malaysia, Singapore, Burma. இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே விளையுது. இதனுடைய கெமிக்கல் காம்போசிஷன், ரசாயன கலவை வைத்தே இதனுடைய மருத்துவ குணம் கணக்கிடப்படுகிறது. இது வந்து green fruits contain to ninety percent moisture, தொண்ணூறு விழுக்காடுகள் ஈரப்பதத்தை கொண்டிருக்கு, அதிகமான ஈரப்பதம் வச்சிருக்கு. Two point one percent carbohydrate, point two percent protein, point three percent fat, point nine percent mineral, two point three percent fibre, vitamin A, B one, B two and C. Highly aromatic essential oil contains carotene, saponin, momordicin and charantin. இந்த மாதிரி ஆயில்லாம் அதில் இருக்குது இந்த பாகற்காயில். இதில் வந்து பாயிண்ட் டூ பர்சன்ட் கால்சியம் இருக்குது, point three eight percent magnesium இருக்குது, point six four percent phosphorus இருக்குது. ரொம்ப முக்கியமான மினரல்ஸுங்க. ஒரு மனுஷனுக்கு கால்சியம் தேவை, மெக்னீசியம் தேவை, பாஸ்பரஸ் தேவை. இதனுடைய மருத்துவ குணங்களை இப்போ பார்ப்போம். டயபெட்டின்னு சொல்லி இன்றைக்கு உலகத்தை அச்சுறுத்தி அதிகமானவரை பாதித்து கொண்டிருக்கிற நீரிழிவு நோய்க்கு மிக அற்புதமான ஒரு மருந்து. நீரிழிவு நோய்க்கு இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பாகற்காயில் பல டைப் இருக்குது. சின்ன பாவக்காய், மிதி பாவக்காய், பெரிய பாவக்காய். இந்த வைத்தியத்து முறையில் கேட்பாங்க, ஃபோன் நிறையா வரும். எங்கள் ஊரில் சின்ன சிறு பாவக்காய் கிடைக்க மாட்டேங்குது சார் அப்படிம்பாங்க. இப்படி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும். அளவு வந்து சின்ன பாகக்காய்க்கு நாலுங்க. இந்த அளவுக்கு பெரிய பாவக்காய் நீங்கள் எப்படி நறுக்கணுமோ நறுக்கிக்கோங்க, அவ்வளோதான். ஒரு முழு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய்னா பெரிய நெல்லிக்காய். இந்த பெரிய நெல்லிக்காய் எடுத்து ஸ்லைஸ் பண்ணி அந்த சதைப்பற்றை எடுங்க. அடுத்து சின்ன பாவக்காய் நாலு எடுங்க, அதை நறுக்கிக்கோங்க. இந்த நாலு பாவக்காய் நறுக்கியது, இந்த பெரிய நெல்லிக்காய் நறுக்கிய துண்டுகள் அத்தனையும் சேர்த்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு அடித்து ஜூஸ் எடுங்க. அதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணுங்க. இதை வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாள் சாப்பிடுங்க. எந்த வகையான சுகர்னாலும் குறைய ஆரம்பிக்கும்.
எந்த லெவலில் நீங்கள் இன்சுலின் போட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இது வந்து இன்சுலின். ஒரு துவர்ப்பும் ஒரு கசப்பும் எப்பொழுது சேர்கிறதோ அது இன்சுலின். தவறாக நீரிழிவு நோயாளிகள் வந்து கசப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. வேப்பம்பூ எடுத்தேன், வேப்பம் காயை சாப்பிட்டேன்னு. துவர்ப்பும் கசப்பும் சேர்ந்தால்தான் இன்சுலின். இதை சாப்பிட்டு பாருங்கள், கடகடன்னு சுகர் லெவல் இறங்கி பழைய லெவலுக்கு வர ஆரம்பிச்சிருங்க. இரண்டாவது, தொண்டையில் புண்ணு இருக்கும். இதுக்கு இந்த ஜூஸை கார்லிங் பண்ணலாம். அது மாதிரி அந்த பேஸ்ட் மாதிரி எடுத்து உள்ளேயும் தடவலாம், வெளியும் தடலாம். இல்லைன்னா பாவக்காய் சாறு எடுத்து இப்படி கார்லிங் பண்ணுங்க. இப்படி பார்லிங் பண்ணிங்கனாலே அந்த கிருமிகள் எல்லாம் செத்துடும், தொண்டை வலிலாம் குறைஞ்சிடும். அடுத்து லிவர் அண்டு கிட்னி, கல்லீரலும் சிறுநீரகங்கள் உள்ள நோய்கள் எல்லாமே இந்த பாகற்காய் கேட்கும். பாகற்காய் ஜூஸ் நல்லா சாப்பிடுங்க. இந்த ரெண்டு முக்கிய ராஜ உறுப்புகள் காப்பாற்றப்படும். அடுத்து உடம்புல நீர்த்தன்மை இருக்கும், நீர் வீக்கம்பாங்க, டிராப்ஸிம்பாங்க. இது அருமையாக கிடைக்கும். இந்த ஜூஸ் சாப்பிட்டா தண்ணீரெல்லாம் அந்த உடம்பை விட்டு நீங்களாக நீங்கி இந்த நீர்த்தேக்கம்லாம் வெளியே போயிடும். அடுத்து வந்து ஸ்ப்ளீன்ங்க. ஸ்ப்ளீனை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, கேட்டிருக்க மாட்டீங்க. ஸ்ப்ளீன் அப்படின்னா மண்ணீரல்னு பேர். அதுவும் ஒரு வகையான ஈரல். இந்த ஸ்ப்ளீன் என்ன செய்யுது அப்படின்னா, கர்ப்பப்பைக்குள் நாம் இருக்கின்ற போது, குழந்தையாக இருக்கின்ற பொழுது நமக்கு ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய இரத்த சிவப்பணுக்களை தயார் பண்ணி கொடுக்கும். கருவறையை விட்டு வெளியே வந்த குழந்தைக்கு அதனுடைய போன்ஸ், போன்ஸுக்குள்ளே மஜைன்னு ஒன்று இருக்கும், அதில் ஆர்பிசி உருவாகும், அதற்கு இது உதவி செய்யும். ஸோ கர்ப்பப்பையில் இருக்கின்ற பொழுது அதுவே ஒரு ஆர்பிசியை கொடுக்கும். வெளியே வந்த பிறகு மஜைக்குள் இருந்து வரக்கூடிய ஆர்பிசிக்கு இது உதவும். இந்த மண்ணீரல் வந்து என்லார்ஜ் ஆகி சில நேரம் பிரச்சனை வரும். இதெல்லாம் காப்பாற்றுவதற்கு இந்த பாகற்காய் ஜூஸ் காப்பாற்றும். அடுத்து காது செ கேட்காம செவிட்டுத்தன்மை இருக்கும், இல்லைன்னா காது செவிடு ஆயிரும். அந்த மாதிரி இதுக்கு என்ன செய்யலாம்னா, பாகற்காய் இது பாகற்காய் நீளவசமாக அறுக்கணும். அடுத்து அதில் கடுகு எண்ணெயை த கடுகு எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். பாகற்காயை நீள வாயில நறுக்கி கடுகு எண்ணெயில் பொரித்து நல்லா சுக்காக கருணை பிறகு அதை தூக்கி வெளியே போட்டுட்டு அந்த எண்ணெயை கூல் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை காதில் விட்டிங்கன்னா காது அந்த செவிட்டுத்தன்மை நீங்கும். அடுத்து யூரிக் ஆசிட். உடம்புல எல்லாருக்கும் யூரிக் ஆசிட் ஒரு அளவில் இருக்கணும்னு இருக்குது. அதுக்கு மேலே இருந்தால் கிட்னி ஃபெயிலியர் ஆகுதுன்னு அர்த்தம். கால் வீங்கும், முகம் வீங்கும். இதெல்லாம் நீர்த்தேக்கம் வரும்போது யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்தால் சிறுநீரகங்கள் பாதிப்பு அதிகம்னு அர்த்தம். அந்த யூரிக் ஆசிட்டை இது அழகாக எடுக்கும். அடுத்து கேஸ்ட்ரிக் வாயு வாயு தொந்தரவுகளை இது அதிகமாக நீக்கி உங்களை காப்பாற்றும். சரி, இது எப்படிலாம் செஞ்சு சாப்பிட்லாம்? பாகற்காயை பொரியலை செய்யலாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம், வத்தலை போட்டு சாப்பிடலாம். அடுத்து பாகற்காய் பிட்லைன்னு ஒன்று இருக்குங்க. இது நார்த்தங்காய் சாதம் வைக்கணும். இந்த லெமன் சாதம் வச்ச மாதிரி அதே பக்குவம், அதே இன்கிரீடியன்ஸு. லெமனுக்கு பதிலாக நார்த்தங்காய் ஜூஸ் எடுத்து செய்யுங்க. அதுக்கு தொடுகறியாக இப்போ வந்து சொல்கிறது கத்திரிக்காய் பிட்லை. கத்திரி இது சாரி பாகற்காய் பிட்லை. பாகற்காய் பிட்லை அப்படின்னா பாகற்காயை நல்லா பொரிச்சிடணும். பொரிச்சிட்டு புளித்தண்ணி எடுத்து லேசாக அது மேலே தொளிக்கணும். தொளித்த பிறகு கடலைப்பருப்பு இருக்குல்ல, சாப்பிட்ற கடலைப்பருப்பு, அது நல்லா வறுத்து ஒன்று ரெண்டாக திரித்து அது மேலே தூவி பெரட்டிட்டிங்கன்னா அதுதான் பாகற்காய் பிட்லை. இதை நார்த்தங்காய் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடலாம். அடுத்து சாம்பார், அழகாக சாம்பார் வச்சு சாப்பிடலாம். ஸோ பாகற்காய் பிட்டர் டேஸ்ட்டு தான் இருக்கும், ஆனால் அதனுடைய மருத்துவ குணம் மிகவும் அதிகம். எனவே மறக்காமல் இந்த பாகற்காய் எப்படி சாப்பிடுமோ அப்படி சாப்பிட்டு உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.